வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையோட பேச்சு ஒரு கண்டிக்க தகுந்த பேச்சாக இருந்ததுன்னு EVKS Ilangovan சொன்னாரு. அப்படி என்ன சொன்னாரு Selvaperundagai? தமிழ்நாட்டில் நம்ம இன்னொரு கட்சியை நம்பித்தான் இருக்க வேண்டுமா அப்படின்லாம் கேட்டாரு. மிகப்பெரிய வாழ்த்துக்கள் செல்வ பெருந்தகைக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு கோல் செட் பண்றோம் அப்படின்னா 100% கோல் செட் பண்ணணும் எப்பவுமே. ஒரு கட்சி அப்படின்னா அதை செய்வது தவறே கிடையாதுங்க. நீங்க கட்சிக்குள்ள என்ன வேணா பேசலாம், ஆனால் மக்களிடம் என்ன இருக்கிறது, நீங்க ஒரு 4% ஓட்டு கூட வாங்க மாட்டீங்க அப்படின்னா அதை எப்படி வந்து நீங்க கன்வெர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான். ஓகே, இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ செல்வ பெருந்தகையோட எண்ணம் ஈடேறுமா? அவர் வந்து ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல காங்கிரஸ் இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறார். அதாவது பாஜக ஆசைப்படும் போது காங்கிரஸ் ஆசைப்படக்கூடாதா என்ன, அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. சரி, ஆனால் உண்மை நிலவரம் என்ன? காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்கிறதா? பாஜகவும் காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரே இடம் தான். அந்த 4% 5% தான் இருப்பாங்க, அதுக்கு மேல இருக்க மாட்டாங்க. பட் அதை வைத்துக்கொண்டு ஒரு தொகுதியில கூட ஜெயிக்க முடியாது. ஸோ அதுதான் அதை நீங்க கூட்டணி ஆட்சி அப்படின்னா யார் வருவா உங்க கூட? நீங்க அதிமுகவோட போனா பாதிக்கு பாதி சீட் வேணா கேட்டு பாருங்க. வேற என்ன பண்ண முடியும்? 2026 அதான் பண்ணியாகணும். 40 சீட்டு தரேன், 50 சீட் தரேன், எம்ஜிஆர் கொடுத்த மாதிரி 63 சீட்டு தரேன் அப்படின்னு வேணா காங்கிரஸ் வந்து அங்க போகலாம். ஸோ 25 தொகுதிகளை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு வரலாம், பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா இப்போ அதுதான் வந்து இப்போ பூதாகரமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம கண் முன்னாடி தெரியுது. 25 எம்எல்ஏக்கள் தான் கொடுத்தாங்க கடந்த முறை. அதே 25 கொடுத்தா காங்கிரஸ் ஒத்துக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. காங்கிரஸ் இந்தியா முழுமைக்கும் ஒரு பலமிழந்த கட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அதை பத்திலாம் கவலைப்படாமல் இங்க என்ன சொல்றாரு, நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறார் Selvaperundagai. அவருக்கு என்ன சொல்றாருன்னா, தன்னோட காங்கிரஸ் கட்சி இப்படியே இன்னொருத்தர் மேல குதிரை ஏறிட்டு ஏன் சவாரி போகணும், நம்ம ஏன் தனித்து ஆட்சி அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் பேசுறது அந்த கட்சி காரிய கமிட்டி மெம்பர்களுக்கு வேணா சந்தோஷத்தை தருங்க. ஆனால் நீங்க தனியார் என்ன பண்ண முடியுமா அப்படிங்கிறதான கேள்வியே. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்கிறது. EVKS Ilangovan என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த 3 தேர்தலில் 2019 நம்ம 10 இடங்கள் 9 இடங்கள் வெற்றி பெற்றோம். ரெண்டாவது 25 எம்எல்ஏக்கள் 25 கொடுத்தாங்க. அதுல நம்ம எவ்வளவு வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறது பெருவாரியாக வெற்றி பெற்றோம். அதே போல இப்ப 10க்கு 10 நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் அதுக்கு திமுகவுடைய கூட்டணி தான் காரணம். இப்ப நம்ம தனிச்சு போட்டிடுறோம் அப்படின்னு சொல்றது வந்து it's a risk.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுல கட்சியை வளர்த்துற முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. இப்ப மத்தியில நம்ம ஆட்சி இருக்கா, வாங்க செலவு பண்ணுவோம், பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகலாம். பட் அப்படி இல்லாமல் நீங்கள் ஆட்சியும் அங்க கிடையாது. 100 எம்பிக்களை வச்சு நீங்க என்ன சாதிக்க முடியும்? ஆட்சியில இருந்தாலாவது நீங்க அந்த மாதிரி முயற்சிகளை ஈடுபடலாம், அப்படியும் கிடையாது. இப்ப பாஜகனா பாஜக மத்தியில ஆட்சியில இருக்காங்க, அதனால அவங்க கடுமையா வந்து செலவு பண்றாங்க, நிறைய விஷயங்களை பண்றாங்க, பிளான் பண்றாங்க, அதனால அந்த கட்சி வளருது. பட் நமக்கு அப்படி ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நாம் திமுகவை நம்பித்தான் தமிழ்நாட்டுல இருக்க வேண்டி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது திமுகவை எதிர்த்து கொண்டு நீங்க வந்து இங்க பேச போறீங்களா? அது சரியாக இருக்காது அப்படிங்கிறது தான். நம்ம கட்சியை வளர்ப்போம் அப்படிங்கிறது வேற விஷயங்க. 10ங்கிறது 12 கேட்போம், 15 கேட்போம், 20 கேட்போம்ன்றது கேட்குது ஓகே. 25ங்கிறது நம்ம 40 கேட்போம், 50 கேட்போங்கிறது வேற விஷயம். பட் அந்த அளவுக்கு வாக்கு சதவிகிதம் காங்கிரஸுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல கிடையாது. ஸோ இந்த புரிதல் காங்கிரஸில் இருப்பவர்களுக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காங்கிரஸை மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்த கட்சி 67க்கு பிறகு இங்க ஆட்சியிலே இல்லை. அப்படி அவர்கள் அவ்வாறு வர முடியாது அப்படிங்கிறதும் உண்மைதான். ஆனால் கட்சி வளரணும்னா என்ன பண்ணணும்? இப்ப பாஜக அண்ணாமலை கஷ்டப்படுற மாதிரி கஷ்டப்படணும், அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். நகர முடியுமா காங்கிரஸ்? ஏன்னா நீங்க ஆட்சியில இருந்தீங்க, ஒருவேளை ஒன்றிய அரசா இருந்தீங்க அப்படின்னா அப்ப நீங்க முயற்சி பண்ணலாம். கண்டிப்பா மக்கள் வந்து பரவாயில்லப்ப இந்த கட்சியும் வளருது, இப்ப அண்ணாமலை மாதிரி இங்க ஒருத்தர் வந்திருக்காரு Selvaperundagai என்ன, சரி அவரையும் நம்ம யோசிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அப்படி ஒரு என்ன சொல்றது, ஒரு கீழ்மட்ட காங்கிரஸ் தொண்டர்களை உருவாக்க முடியுமா அப்படின்னா it takes time. ஒரு 10-15 வருஷம் ஆகும். பாஜக 15-20 வருஷமா வேலை செய்யறாங்க தமிழ்நாட்டுல, 99ல இருந்து வேலை செய்யறாங்க, 25 வருஷமா வேலை செய்யறாங்க. பட் அந்த பேஸ் வந்து காங்கிரஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அங்க அதிமுக விட்டா திமுக, திமுக விட்டா அதிமுக, கடந்த ஒரு 5 வருஷமா திமுகவோட இருக்காங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் இது எந்த அளவுக்கு உதவும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் தன்னுடைய தனியாவர்த்தனம் செய்ய ஆரம்பித்தால் திமுக கழட்டி விட தான் பார்க்கும். காங்கிரஸால ஒரு இழப்பும் பெரிய இழப்பு கிடையாது. 2-3% ஓட்டு குறையும், அவ்வளவுதான். சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். நீங்க நாடாளுமன்றத்துக்கு வந்து அவங்க கண்டிப்பா காங்கிரஸ் இங்க வந்தாகணும், இல்ல அதிமுக கிட்ட போய் ஆகணும், வேற வழி கிடையாது. அதிமுக சென்றால் நமக்கு வெற்றி கிடைக்குமாங்கிறது வந்து அவர்கள் யோசித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இப்போ 23% காங்கிரஸுக்கு போய் ஒரு 20-10 சீட் தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4-5% ஏறுமா, 23 + 7 27, 27 வச்சு ஜெயிக்க முடியுமா? 46ல இருந்து 45 41க்கு வரட்டும் இவங்க திமுக கூட்டணி. அப்போ காங்கிரஸுக்கு ஒத்து வருமானு கேட்டால் கண்டிப்பாக ஒத்து வராது. ஸோ அந்த கால்குலேஷனே மிஸ் ஆகும். ஸோ அதனால காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் தோல்வி அடையுமே தவிர மிகப்பெரிய அளவுலலாம் சாதிக்க முடியாது. பணம் வேணுங்க. கிட்டத்தட்ட 66,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க இவங்க பிஜேபி கூட்டணி அலையன்ஸ் இந்தியா முழுமைக்கும். நீங்க அவ்வளோலாம் செலவு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அதனாலதான் அந்த கட்சி வளருது. நீங்க அதாவதுங்க உங்களை வந்து நீங்க அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும், அடிமட்ட கீழ்மட்ட மக்கள் வரைக்கும் நீங்க உங்களை கொண்டு செல்ல வேண்டுமானால் பணம் வேணும். உங்க பணத்தை தான் முடக்கிட்டாங்களே, நீங்க எப்படி தேர்தலுக்கு செலவு பண்ணுவீங்க? அது வெறும் வாயில வந்து நீங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வெறும் கையால முழமும் போட முடியாது, வெறும் வாயில ஒண்ணுமும் பண்ண முடியாது. பணம் இருந்தால்தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கும்.
ஸோ Selvaperundagai வந்து அப்படி ஏதாவது பிளான்ல இருக்காரா அப்படின்னு தெரியல. ஒருவேளை அவர்கிட்ட ஏதாவது பெரிய பணம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா நீங்க ஒரு மீட்டிங் நடத்தணும் அப்படின்னா எவ்வளவு செலவாகுது, லட்சக்கணக்கில் செலவாகுது, கோடிக்கணக்கில் செலவாகுது. அதையெல்லாம் மீறி இன்னைக்கு இப்ப திமுக கூட ஏதோ ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் கோயம்புத்தூர்ல. இந்த முப்பெரும் விழாவை அங்க பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க அரேஞ்ச் பண்றாங்கன்னா ஆட்சியில இருக்காங்க, பண்றாங்க. இப்போ காங்கிரஸுக்கு எந்த மாதிரி இருக்கு, பணம் இருக்கு, எங்க இருக்கு? எங்கேயுமே கிடையாது. ஸோ தேர்தலுக்கே செலவுக்கு வந்து திமுக கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கும்போது எப்படிங்க ஜெயிக்க முடியும்? இப்போ ராகுல் காந்தி இருக்காரு. ராகுல் காந்திக்கு இப்போ 7 ஸ்டேட்ல வந்து பயங்கர வீக். 7 ஸ்டேட்ல இன்க்ளூடிங் கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, பீகார், மத்திய பிரதேஷ், குஜராத், உத்தரப்பிரதேசம் ஓரளவுக்கு வந்துட்டாங்க இப்போ. இது டெல்லி, ஹரியானா, ஜார்க்கண்ட், 10 மாநிலங்கள், 10 மாநிலங்களில் வீக்கா இருக்காங்க. அந்த 10 மாநிலங்களில் வீக்கா இருக்கிறத சரி பண்ணாதான் 2029 ஆட்சிக்கு வர முடியும். பட் அதற்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இது வந்து காங்கிரஸ் மீதான நம்பிக்கையை கொஞ்சம் ஏற்படுத்தும். ஏன்னா இப்ப பாருங்க, 232 இடங்கள் வந்துட்டாங்க. அடுத்த முறை வரும்போது 200-350 இடங்கள் கூட வரலாம். அதை முதல்ல முயற்சி பண்ணுங்க. அங்க காங்கிரஸ் ஒன்றிய அரசுல ஆட்சிக்கு வரட்டும், ஸ்திரமான ஒரு ஆட்சியை அமைக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க தமிழ்நாட்டில் கஷ்டப்படுங்க, உங்களுக்கு யாரும் வேணாம்னு சொல்லல. பட் அவசரப்பட்டு வாய் விட்டு இருக்கிற கூட்டணியும் குலைத்து விடாதீர்கள். 2026 ஆட்சிக்கு வர முடியாது, உங்களுக்கு எம்எல்ஏக்கள் கிடைக்காது. நீங்க காங்கிரஸ் திமுக இல்லைன்னா விளவங்கோட்டில் அவ்வளவு ஓட்டு வாங்கியிருப்பீங்களா நீங்க? கஷ்டம் தானே. இந்த புரிதல் அவருக்கு வரணும். வெறும் 2500 ஓட்டு வாங்கினாங்க ஏடிஎம்கே. ஸோ ஏடிஎம்கே நீங்க கூட்டணி வச்சா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த புரிதல் செல்வ பெருந்தகைக்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். தான் கட்சி வளர்க்கணுங்கிறதா நான் பேசுறேங்க அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆனால் அதன் மீதான என்ன சொல்றது, உண்மைத்தன்மை என்ன இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ப்ராக்டிக்கலா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாருங்க. மக்களை பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போ ரெக்கமெண்டேஷன்ஸ் போங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். ஸோ இந்த சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சூழலை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக இது வந்து மிகப்பெரிய ஒரு கேடாக அமைந்துவிடும் காங்கிரஸுக்கு அப்படிங்கிறதான். ராகுல் காந்தி இப்ப வயநாடு வந்திருக்காரு இன்னைக்கு. வயநாடு ரிசைன் பண்ண போறாரா இல்ல ரேபரேலி ரிசைன் பண்ண போறாரு? ரேபரேலி ரிசைன் பண்ணாருன்னா பிரியங்கா நிற்பாங்க. பிரியங்கா வந்து எம்பி ஆகி உள்ள வரணுங்க. அதுதான் என்னுடைய ஆசையும். ஏன்னா அது வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா மோடி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனமாக அது பார்க்கப்படும். ஏன்னா எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி வராரு, பிரியங்கா வராங்க. ஸோ எல்லோருமே வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது கண்டிப்பா நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ அதை செய்வார்கள் என்று நம்புகிறேன். அதே போல சந்திரபாபு நாயுடு அரசுக்கு மிகப்பெரிய ஒரு எதுவுமே செய்யாம வெறுங்கையோட வந்துட்டு போயிருக்கார் மோடி அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, அதையும் பார்ப்போம். அதே போல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வளர்வதற்கு இன்னும் நீண்ட காலம் ஆகும். அந்த நீண்ட கால கடுமையான உழைப்பை போடும் பட்சத்துல தான் அந்த கட்சி வளர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அப்படியே நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். ஏன்னா இன்னொரு தலைப்பு இருக்கு, அந்த தலைப்புல நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல பேச வேண்டியிருக்கு.
எஸ், welcome Veerappan. நீங்கள் உங்களை தாக்கி பேசும் அரசியல் உள்ளது, சங்கி ஊடுருவி செய்வார்கள், பேசி முறியடிக்கவும். அதெல்லாம் தூக்கி அப்படி தூக்கி அப்படி போட்டுடலாம் விடுங்க, அதெல்லாம் ஒரு மேட்டர். அது திமுக மட்டுமே என்ன கூட்டணி இல்லாம தனியா நின்றால் வெல்லுமா? ஏன் பாஜக நிக்க சொல்லுங்க, 4% தாண்டுதான் பார்ப்போம். சவால் விடுறாருல சீமான், சீமானுக்கு முந்தி வரீங்களான்னு பார்ப்போமே. சவால் விட்டுருக்காரு, சட்டமன்றத்தில் நிக்கிறீங்களா தனியா? நாங்க அந்த விளையாட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டோம். நாங்க ஆட்சிக்கு வரணும், நாங்க என்ன பிளான் பண்றோம் பண்றோம். பாஜக நீங்க ஆண்மை இருந்தால் தனியா நிக்க சொல்லுங்க, சீமான் சொன்ன மாதிரி நிக்க சொல்லுங்களேன் பார்ப்போம், என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். எஸ் வீரப்பன், திமுக மட்டுமல்ல கூட்டணி ஒற்றுமையுடன் ஆட்சி செய்யும் நன்மை பெரிய காரணம் சார். ஆமா, அதே போல இப்ப நீங்க 40 தொகுதியில நீங்க ஜெயிச்சு என்னத்தை கிழிச்சிங்கிறீங்க. ஒரு ஜனநாயக கடமையை ஆற்றி இருக்கிறது தமிழ்நாடு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இந்த 40ல வந்து ஒரு 20 பாஜக ஜெயிச்சிருந்தா இன்னும் 300 இடங்களை தாண்டி போயிருப்பாங்க. ஸோ அந்த மெஜாரிட்டி அப்படிங்கிற ஒரு திமிரு இருந்திருக்கும். பட் அந்த விஷயத்துல ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு இல்லையா? அதனால தான், அதாவது நீங்க திமுகவுடைய இந்த 40 இடங்கள் அப்படிங்கிறது வந்து அவங்கள மைனாரிட்டி ஆக்கி இருக்கிறது பாஜக. அதை தான் பார்க்கணும். உடனே 40 தொகுதி ஜெயிச்சிட்டாங்க இவங்கன்னா போய் போண்டா சாப்பிட போறாங்க, பஜ்ஜி சாப்பிட போறாங்க அப்படின்னு. இது அதாவதுங்க, கடந்த 2019ல இருந்து 24 வரைக்குமான 5 வருட பாராளுமன்ற ஸ்பீச்சஸ்ல ஃபேமஸான ஸ்பீச்சஸ் யார் யார் தெரியுமா? சு வெங்கடேசன், கனிமொழி, கனிமொழிலாம் நிர்மலா சீதாராமன் தெரிவிக்க விட்டாங்க. டிஆர் பாலு, நம்ம இவர் தயாநிதி மாறன், எல்லாரும் கிழிச்சாங்க அங்க. ஏன் ஜோதிமணி சூப்பரா பேசினாங்க. அந்த மாதிரி அதிமுக எம்பிக்கள் பேசினாங்களா 2014ல இருந்து 19 வரைக்கும்னா ஒண்ணுமே இல்லை. நேரா போட்டா சாப்பிட்டுட்டு வெளில வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இப்படியே வந்துருவாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த புரிதல் வந்து உங்களுக்கு இருக்கணும். அதுதான் நான் சொல்றேன். ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணியாக ஆட்சிக்கு வந்திருந்தால் அது வேற விஷயம். எஸ், காங்கிரஸ் மட்டும் பாஜக போல திமுக அதிமுக இல்லா அணியை கூட்டணி அமைத்திருந்தால் பாஜக போல வளர்ந்து இருக்குங்கிறீங்களா? இப்ப இல்லைங்க. இப்ப நீங்க அதாவது பாஜக வந்து 15-20 வருஷமா 25 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. பட் காங்கிரஸ் வந்து அந்த மாதிரி இல்லை, ஏதோ சவாரி செய்துட்டே போயிட்டு இருக்காங்க. இப்பதான் அவர் அண்ணாமலை தனித்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 18% ப்ரூவ் பண்ணிருக்காரு. சந்தோஷம், அது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. பட் அந்த மாதிரியான விஷயங்களை காங்கிரஸ் செய்தால் அது இன்னும் 10-15 வருஷம் ஆகும். இங்க சென்ட்ரல்லே ஒன்றும் பண்ண முடியல, இங்க என்னங்க பண்ண போறாங்க? மூன்றாம் அணி காங்கிரஸ் அமைத்திருந்தால் இந்த திராவிட கட்சிக்கு வலுவிழக்க வைத்தால் மட்டுமே காங்கிரஸ் வளருமா? எப்படி வளரும்? ஒரு நல்ல இளைஞரை கொடுங்க. இப்ப நம்ம சசிகாந்த் வந்திருக்காரு, சசிகாந்த் தலைவரா போடுங்க, வளர முயற்சி பண்ணுங்க. இப்ப அண்ணாமலை மாதிரி அவரும் பண்ணட்டும். Selvaperundagai வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. காங்கிரஸ் இல்லாம திமுக தனியாக நின்று பாருங்க, தெரியும். 2014 தேர்தல் காங்கிரஸுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபார் your kind information, காங்கிரஸுக்கும் இப்ப திமுகவுக்கும் ஒரு 4% மேக்சிமம் கழிச்சிங்கன்னா கூட 41% திமுக முன்னணியில் வந்திருக்கும். காங்கிரஸ் என்ன தனியா போட்டுங்க, மூணாவது அணியா இல்ல அதிமுகவே போக சொல்லுங்க, ஒன்றும் ஜெயிச்சிருக்க முடியாது. உண்மை அதுதான். இருக்கிற 4% வச்சு என்னங்க பண்ண முடியும்? அது கூட இப்போ நிறைய குறைஞ்சிருச்சு. இப்போ காங்கிரஸ் ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டுமே உள்ளனர். பலர் வாசன் போல் பிஜேபிக்கு போய்விட்டனர். முன்னாள் எம்எல்ஏக்கள் ரங்கராஜன் காங்கிரஸ் இப்ப இல்ல, பிஜேபி. அதான் சொல்றேன், இங்க யாருமே இல்லைங்க. அது அந்த புரிதல் சந்திரா போன்றவர்களும் அரசியல் தெரியாது இல்ல. 13 கட்சி கூட்டணி திமுக 2021 தேர்தல் 37% மட்டுமே. திமுக தனியார் நின்றால் எவ்வளவு வாக்கு? அதாவதுங்க, கடந்த 2021 வாங்கின வாக்குகளை விட இந்த முறை அதிகமாக வாங்குவார்கள். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. அந்த அடிப்படை காரணங்களை நம்ம இதுல 2026 ஜனவரியில பேசுவோம். ஏன்னா இப்ப பேசினா அது வேற மாதிரி இருக்கும். 2026 ஆட்சி இப்ப இருக்கிற சூழ்நிலைப்படி பாத்தீங்கன்னா திமுக தான் ஆட்சி அமைக்கும். இதே கூட்டணி தொடர்ந்தால். ஒருவேளை 2026 ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தது அப்படின்னா அப்ப நம்ம உட்காந்து பேசுவோம். ஆட்சிக்கு திமுக வருமா, இல்ல வேற யாராவது வராங்களா, இல்ல அதிமுக வளரப்போகிறதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரியும் திமுகவுடைய அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவா இருக்கும். 2031 இல்ல 2029 கொஞ்சம் செட்பேக் இருக்கலாம். பட் 2026 பொறுத்த வரைக்கும் எளிதாக வென்றுவிடும் திமுக அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைய சூழ்நிலை இருக்கு. ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்தால் கண்டிப்பா நான் அதை அப்டேட் பண்றேன். எஸ் ராஜசேகர் வாங்க. பாஜகவை பின்தொடரும் திமுக. விழுப்புரம் திமுக வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்து வந்த செஞ்சி மஸ்தான் பதவி பறிப்பா? ஏற்கனவே அவரது மகனை நீக்கம் செய்த திமுக தலைமை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓட்டுக்கு மட்டுமே கிடையவே கிடையாது. அவருக்கு அமைச்சர் பதவி இருக்கு. எதுக்காக எடுத்தாங்க அப்படிங்கிறது சில காரணங்கள் இருக்கு. காரணம் என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது அங்க அந்த லோக்கல் பாலிடிக்ஸ்ல இன்வால்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. மற்றவர்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டு தான் இதுக்கு முக்கிய காரணம். அது சில விஷயங்கள் இங்க நம்ம வெளிப்படையா சொல்ல முடியாதுங்கிறது தான் எனக்கு தெரியும். அதனாலதான் அங்க ஒரு வன்னியரை வந்து மாவட்ட செயலராக போட்டு அவருக்கு அட்வைசரா கௌதம் சிகாமணி அவர்களை போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் இருக்கு. எஸ் டாக்டர் வீரப்பன், முன்பு MP Subramanian நான் முதல்வர் என்று இந்திராவிடம் சொல்லி அன்று கலைஞர் ஆட்சிக்கு வராமல் தடுத்தார். தமிழ்நாட்டில் விஜயகாந்த் ஜெயா பின் சென்று கலைஞர் முதல்வராகாமல் தடுத்தார். ஆமாம், அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதான் சொன்னேன், 2011 ஜெயலலிதா அவர்கள் வந்து விஜயகாந்தோட கூட்டணி வைக்கலன்னா கலைஞர் ஆட்சி அன்னைக்கு. ஏன்னா 89 இடங்களை ஜெயிச்சாங்க, அவங்க 134 இடங்களை ஜெயிச்சாங்க. அந்த டிஃபரன்ஸ் வந்ததுக்கு காரணம் வந்து விஜயகாந்த். அது உண்மைதான், அது உண்மைதான், அது ஃபேக்டர் தான். அதனாலதான் 10 வருஷம் தொடர்ந்து உங்களால் ஆட்சியும் இருக்க முடிந்தது. அது ஒரு பக்கம். அதுக்கு விஜயகாந்த் உதவினார் மறைமுகமாகங்கிறது தான் உண்மை. அமித்ஷா என்ன சொன்னார்? சென்னை விமானத்தில் செய்தியாளர்கள் கேள்விகள் பதிலளிக்காமல் புறப்பட்டு சென்ற தமிழிசை. அதுதாங்க நம்ம அடுத்த தலைப்பு. மிகப்பெரிய அளவுல ஒரு பூகம்பம் வெடித்து இருக்கிறது. என்ன பூகம்பம் அப்படிங்கிறத நம்ம அங்க அடுத்த தலைப்புல பார்ப்போம். காங்கிரஸ் திமுக அல்லாத கட்சியை ஒன்று கூடினா காங்கிரஸ் வளருமா? பாஜக மாதிரி ஒண்ணுலாம் போக சொல்றீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சந்திரா. சீமான் வாய் பேசாம இருக்காது. 37% வாக்கு வாங்க சீமான் ஆட்சி பிடிக்கவெல்லாம் முடியாது. அதுக்கு இன்னும் 20-30 வருஷம் ஆகும். 2-2% கூட்டுங்க. கூட்டிகிட்டே போனீங்கன்னா 2041 2046 வருவார்.
ஆளுங்கட்சி எம்பி சும்மா இருப்பார்கள், எதிர்கட்சி எம்பிக்கள் உட்பட குறை தேவை எடுத்து சொல்லி அரசுக்கு உதவி செய்வார்கள் என்று எடுத்து சொல்லுங்கள். அதுதான் சொல்றேன். அதாவதுங்க இல்ல அதுதான் சொல்றேன். அது அதிக அளவுல வந்து பதிவு செய்தது வந்து கனிமொழி அவர்கள், டிஆர் பாலு, நிறைய பேர் பேசியிருக்காங்கல்ல, நிறைய பேர் பேசியிருக்காங்க. அந்த எம்பிக்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அதை பேசினாங்க. இப்ப எதிர்கட்சி தலைவராக வேற ராகுல் காந்தி வராரு, அதனால நிறைய சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் இல்லாம நிற்க சொல்லும், நிக்கட்டும், அது ஒண்ணுமே கிடையாது. 5, 3, 4% குறையும், அவ்வளவுதான் காங்கிரஸுக்கு. திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னா கூட. ஏன் ஏடிஎம்கே ஏன் பாஜகவோட சேர்த்துக்க சொல்லுங்களேன். ஏடிஎம்கேட தான் சேரலாம். ஏடிஎம்கேட சேர்ந்தா காங்கிரஸ் ஜெயிக்க முடியுமா? 25ல 40 தொகுதி கூட கொடுக்கட்டுங்க, 4 கூட ஜெயிக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? 2024 இல்ல ஏடிஎம்கே 40 இருக்காங்கல்ல, இந்த பாராளுமன்ற தேர்தல் சொல்லுங்க. 221 இடங்கள்ல அதிகமான வாக்குகளை பெற்று திமுக முன்னிலை. ஆக்சுவலா இந்த ஓட்டு இதுல ஓட்டு எண்ணிக்கைப்படி பாத்தீங்க அப்படின்னா எஸ், காங்கிரஸ்காரங்க ராகுல் காந்தி பிரதமரோட தளபதி பிரதமராக விரும்புறாங்கன்னு காரணம் திங்காசியா. அடுப்பாவி சந்திரா இப்படி சொல்றீங்களே. Yes Kesavan, Vikravandi PMK winning chances கிடையவே கிடையாதுங்க. இவர் நம்ம அன்னியூர் சிவா அவர்களும் வன்னியர் தான், எனக்கு நன்றாக தெரிந்தவர். கலைஞர் டிவியில் ஒர்க் பண்ணார் முன்னாடி. அவர் வந்து இப்போ தேர்தலில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. ஸோ அவர் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. Waste to talk now who will from government 2026, we need to wait at least 2025 December. அதுதாங்க நானும் சொல்றேன், ஜனவரி மாதம் சொல்றேன்னு தான் நானும் சொல்றேன். பட் இன்றைய நிலைக்கு நம்ம ஓவராலாக பார்க்கும்போது திமுக முன்னிலையில இருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏதாவது மாற்றங்கள் நிகழுமே ஆனால் நம்ம ஜனவரி மாதம் 2026ஆம் தேதி, சாரி 2026ல பேசிக்கலாம்னு சொன்னேன். நான் தப்பா சொல்லியே. Modi will be change after 1 year, another from BJP will become PM. அது அப்போ ஆப்பு தான் அப்போ. ஆமா, ஏன்னா புதுசாக யாராவது வந்தாங்கன்னா ராகுல் காந்தி வெர்சஸ் அதர்ஸ் இன் பிஜேபி அப்படின்னா ஈஸியாக 2029ல ராகுல் காந்தி வெற்றி பெறுவார். மோடி வெர்சஸ் ராகுல் காந்தினா கொஞ்சம் ஃபைட் இருக்க தான் செய்யும். அந்த 240ங்கிறது 140ஆ மாறிடும் பாஜகவுக்கு 2029ல. ஈவன் மோடி அவர்கள் ஆட்சியில் இருந்தாலே பார்க்கலாம். திமுக ஆட்சி டெபாசிட் 2011 போனது காரணங்கள் பாமக விசிக ஒரே அணி இருந்தது காரணமா? ஓகே. எஸ் ராஜசேகர் ஸ்மார்ட், புதுசா சட்டம் மாத்திருக்காங்க, ஐபிசி செக்ஷன் எல்லாம் பிஜேபி ஜூலை 1ல இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. ப்ளீஸ் அதை பத்தி பேசுங்க. அது நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க, நிறைய இருக்கு. நானுமே எடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா நாளைக்கு, இன்னைக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன், நாளைக்கு நம்ம கண்டிப்பா பேசுவோம். ஆமா, அது மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்த போகுது. 5 நாள் இருக்குல்ல, எப்பனா எடுத்து பேசுவோம். ஆமா, அதாவது அந்த ஹிந்தி வாயில நுழையாத சட்ட பேர்லாம் சொல்லி அதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா பேசுவோம். அமிடசா, நான் சொல்வதை செய்யுங்கள், உங்கள் விளக்கம் வேண்டாம் என்று சொல்வது போல பாடி லாங்குவேஜ் அப்படி உள்ளது சார். அதுதாங்க, அது மிகப்பெரிய, அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அது ஒரு பொது வெளியில அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லையா? அது தப்பு. Who is speaker of parliament?
தெரியல, ஒரு சீனியரை போட்டிருக்காங்க. பட் எலெக்ஷன் அடுத்த வாரம் தான் நடக்குது. தேர்வு, சபாநாயகர் தேர்வு அடுத்த வாரம் நடக்குது. பட் பிஜேபிக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சஞ்சு எஸ் சந்திரா, எடப்பாடி மாயாவதி இருவருமே தலித் சிறுபான்மையினர் வாக்குகள் நம்பி ஏமாந்தாங்களே இருவருமே. ஆமா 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 ஆமா. அதாவதுங்க, சிறுபான்மை நீங்க சிஏவை எதிர்ப்பீங்க, சிஏவை ஆதரிப்பீங்க, ஆனா முஸ்லிம்கள் ஓட்டு போடணும்னு நினைப்பீங்க. எப்படிங்க நடக்கும்? உடனே எப்படி நம்பிடுவாங்க? கொஞ்ச நாள் ஆகும். Modi will try to buy MPs to get a single majority. TTP Nitish should be careful. சுயேட்சை இருக்காங்க, ஏன் காங்கிரஸ் வந்து கூட தான் வாங்கலாம், எங்கேருந்து வேணா வாங்குவாங்க, அவங்க எங்கிருந்து வேணா வாங்குவாங்க. பட் அந்த மாதிரியான அரசியலைத்தான் நான் எதிர்க்கிறேன், புரியுதுங்களா? அந்த மாதிரி யாரோ ஒருத்தர், சதீஷோ யாரோ ஒருத்தர் கூட கமெண்ட் போட்டாங்க, அது தவறு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஹாய் சுரேஷ், வாங்க, welcome welcome Suresh, good evening, good evening Suresh. So இந்த மாதிரி எம்பிக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்கிறது, எம்எல்ஏக்களை 468 எம்எல்ஏக்களை வாங்கிருக்காங்க கடந்த 5 வருஷமா. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நேர்மையான ஆட்சி அமைக்க வேண்டும், மக்களுடைய தீர்ப்பை மதிக்க வேண்டும். அப்படி மதிக்காத ஒரு அரசு தான் பாஜக அரசு, மைனாரிட்டி பாஜக அரசு. அதைத்தான் நாம் எதிர்க்கிறோங்கிறத நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ ஒரு வழி இல்லை, எதிர்க்க வேண்டிய இடத்துல எதிர்த்து தானே ஆகணும். ஸோ நம்முடைய கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கும் என்னால் மெஜாரிட்டியா பிஜேபி வந்திருந்தால். ஆமாம், மோடி இன்னும் திருந்த மாட்டாரா? திருந்தவே வேண்டாம், அப்படியே இருக்க சொல்லுங்க, அப்பதான் மாற்றங்கள் வரும். வரட்டும் வரட்டும் வரட்டும். Anyway guys, thank you all. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். கொஞ்ச நேரத்தில் வர்றேன். ஏன்னா அந்த அமித்ஷா அவர்கள் இப்போ பேசினார் இல்லையா, அதை பற்றின தகவலோட கொஞ்ச நேரத்தில் வரேன். Thank you guys and ஆதரவளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you, bye. S Veerappan, Charan Singh, Mulayam, Jagjivan ஓட்டுகள் பிஜேபி பக்கம் உள்ளதா? அப்படியா? முலாயம் சிங் ஓட்டு எப்படிங்க பிஜேபி பக்கம் போகும்? என்னங்க சொல்றீங்க, தப்பா சொல்றீங்களே. எஸ் ராஜசேகர், சர்வாதிகாரத்துக்கிட்ட நாடு போச்சுன்னா என்னாகும்னு இந்த நியூ புது சட்டத்தில் தெரிஞ்சுக்கிறதா? ஓகே ஓகே, அதை பார்க்கலாம், அதை நம்ம டீட்டெயிலாக பேசுவோம், டீட்டெயிலாக பேசுவோம். ரவீந்திரன் துரைசாமி என்ற அரசியல் விமர்சகர் என்ற போர்வையில் திமுக பூஜாவா? அவர் திமுகவா? அவர் பாஜக. ஆமா, அவர் பாஜக சப்போர்ட்டர். அவர் எப்படி திமுகவை சப்போர்ட் பண்ணுவார்? தமிழிசை சேர்ந்த இடம் சரியில்லை, காங்கிரஸ் பரம்பரையில் வந்தவர் சங்கி கூட்டத்தில் சிக்கி தவிக்கிறார். ஆமாங்க, உடனடியாக மாற்றங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, பார்க்கலாம் பார்க்கலாம். Anyway guys, thank you all, thank you all, bye. நம்ம அந்த அடுத்த டாபிக்ல அதுதான் அதை பேசுவோம். அவர் பிஜேபி, அதான் சொல்றேன் Veerappan sir. Thank you, thank you guys.